Vannam Media ல நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. இதே மாதிரியே உங்களோட ஆதரவு கொடுங்க, வந்து பாருங்க. இன்ட்ரா we thirty பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டா போயிட்டு இருக்கு. தோஸ்து, புலரோ இது எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டு இன்ட்ரா தான் இப்போ சேல்ஸ்ல ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட இந்த ஒரு வண்டி தான் இப்போ ஸ்டாக்ல இருக்கு. வந்து பாருங்க. சீக்கிரமா புக் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த வண்டி. டேரக்டா வந்து பாருங்க. என்னோட பொருள் என்ன தரத்துல ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். வந்து பார்த்தா அது உங்களுக்கு கண்டிப்பா புரியும். ஆனா அந்த அளவுக்கு நாங்க தரமா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எந்த ஒரு கஸ்டமருக்குமே வாங்கிட்டு போயிட்டு எந்த ஒரு செலவும் வைக்க கூடாது. அதான் எங்களோட மெயின் டார்கெட்டு. நம்ம மாறன் கார்ஸ் நம்பி வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போங்க. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். நம்மளோட வீடியோ வந்து பாத்தீங்கன்னா குடியரசு தினம் முடிஞ்சுதான் வீடியோ பப்ளிஷ் ஆகும். இருந்தாலும் நான் இன்னைக்கு எடுக்கிறதுனால நான் உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறேன். நம்மளோட மாறன் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Chennai Ambattur to Red Hills road, Kallikuppam பக்கத்துல, சண்முகபுரம் ஐயப்பன் கோயில் பக்கத்துல இருக்கு. சண்முகபுரம் போலீஸ் பூத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல ஆயின்னு ஒரு மெசேஜ் போட்டாலே உங்களுக்கு வந்து மேப் லிங்க் வந்துடும். நம்மளோட ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், புல்லரோ, தோஸ்து, இன்ட்ரா இது எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ்ல நல்ல சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அதாவது தமிழ்நாட்டுல எத்தனையோ டீலர்கள் இருக்கலாம், எல்லாமே வண்டி எடுத்து டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணி அப்படியே எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி இது மட்டும் தான் பண்ணி கொடுப்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல மெக்கானிக் ஒர்க் பண்ணி கொடுத்து கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சனுக்காக வியாபாரம் பண்றது ஒரு சில பேர் தான். அதுல நானும் ஒரு ஆளுன்றதுல நான் பெருமைப்படுறேன். நம்ம கிட்ட வண்டி எடுத்துட்டு போனவங்க கிட்ட கேட்டாலே உங்களுக்கு தெரியும், எல்லா வண்டியுமே கஸ்டமரோட சைட்ல இருந்து யோசிச்சு எல்லா மெக்கானிக்கல் ஒர்க்கும் சார்ட் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் tinkering painting work, F C insurance இந்த ஒர்க்லாம் பண்ணி தான் நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறோம். அதனால நமக்கு கஸ்டமர் பேஸ் இப்போ அதிகமாயிருக்காங்க. கஸ்டமர் சப்போர்ட் நல்லா பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம். Vannam Media ல நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. இதே மாதிரியே உங்களோட ஆதரவு கொடுங்க, வந்து பாருங்க. டைரக்டா வந்து பாருங்க. என்னோட பொருள் என்ன தரத்துல ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். வந்து பார்த்தா அது உங்களுக்கு கண்டிப்பா புரியும். ஆனா அந்த அளவுக்கு நாங்க தரமா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எந்த ஒரு கஸ்டமருக்குமே வாங்கிட்டு போயிட்டு எந்த ஒரு செலவும் வைக்க கூடாது. அதான் எங்களோட மெயின் டார்கெட்டு. நல்லா ரீசனபிளான பிரைஸ்ல பெஸ்டா சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க. வீடியோல வந்து என்னென்ன வண்டி இருக்கு, அதுல என்னென்ன வண்டி நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஆஃபர்ல போயிட்டு இருக்கு எல்லாமே சொல்றேன், வந்து பாருங்க. வண்டியோட ரேட் பத்தியோ எல்லாரும் ஏதாவது டவுட் இருந்தாலோ கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. நானே உங்களுக்கு வந்து வண்டியோட ப்ரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்மளோட வீடியோஸ் கண்டினியூஸாக Vannam Media ல வந்துட்டே இருக்கும். Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளோட வீடியோஸ்க்கு லைக் போடுங்க, உங்களுடைய பொன்னான ஆதரவை நமக்கு கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு வீடியோலையும் Vannam Media நேயர்களுக்காகவும் மாறன் கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்காகவும் சிறப்பாக ஒரு வண்டி கொடுப்போம். ஆனா இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம மூணு வண்டி சொல்ல போறோம். வாங்க இப்போ நம்ம அதுல ஃபர்ஸ்ட் ஆஃபர் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம். இந்த வண்டி தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃபர்ல கொடுக்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, ஓனர் கம் டிரைவர், போர்ட்டர்ல ஓட்டின இந்த வண்டி. எந்த ஒரு லோடுமே உங்களுக்கே தெரியும், போர்ட்டர்லாம் வந்து லிமிடெட் லோடு தான். எட்நூறு கிலோக்கு மேல வண்டியை ஏற்ற மாட்டாங்க. வண்டி லோடு ஏறாத வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாசம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி என்ன ஆஃபர் நம்ம Vannam Media நேயர்களுக்காக கொடுக்குறோம்னா ஜீரோ டவுன் பேமெண்ட். நம்ம மாறன் கார்ஸ்ல முத முதல்ல முத முதல்ல ஜீரோ டவுன் பேமெண்ட் கொடுக்குறோம். அது நம்ம Vannam Media நேயர்களுக்காகவும் நம்மளோட மாறன் கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்காகவும் நம்ம பண்றோம். ஏன் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல பண்றோம்னா, நிறைய கஸ்டமர் வரீங்க, ஃபர்ஸ்ட் விட வந்து இப்ப நிறைய வண்டி வாங்குறீங்க, உங்களோட ஆதரவு நல்லா தரீங்க. அதுக்காக எங்க சைட்ல இருந்து உங்களுக்காக ஒரு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து இப்போ இந்த வண்டியை ஜீரோ டவுன் பேமெண்ட்ல கொடுக்குறோம். இந்த வண்டியை பத்தி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டதுன்னா எனக்கு கால் பண்ணுங்க. நான் இதோட வண்டியோட டீட்டெயில்ஸ், ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்னலாம் இந்த வண்டியில நம்ம பண்ணி வச்சிருக்கோம், இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன, ஜீரோ டவுன் பேமெண்ட்ல எடுக்கணும்னா என்னென்ன தேவைப்படும் எல்லாமே நான் சொல்றேன். எனக்கு கால் பண்ணுங்க. வாங்க இப்போ அடுத்த ஆஃபர் என்ன வண்டின்னு போய் பார்ப்போம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக ரெண்டாவது ஆஃபர்ல வர இந்த வண்டி பாத்தீங்கன்னா தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சூப்பரான வண்டி, கூண்டு வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மாசம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வண்டி வந்து தேர்ட் ஓனர் வண்டி. இந்த வண்டி வந்து பாருங்க, எங்களால ரேட் எந்த அளவுக்கு பெஸ்டா பண்ண முடியுமோ பண்ணி தரோம். கூண்டு வந்து பாத்தீங்கன்னா புது கூண்டு. என்னன்னா கஸ்டமர் விற்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் கூண்டு கட்டியிருக்காங்க. வீடியோல வந்து நம்ம எல்லாமே காட்ட முடியாது, உள்ள இன்டீரியர்லாம் நம்மளால காட்ட முடியாது. டைரக்டா வந்து பாருங்க, உள்ள இன்டீரியர் பார்த்தா உங்களுக்கே தெரியும். வண்டி புது பாடி, கூண்டு நார்மல் கூண்டு, வெயிட் கம்மியான கூண்டு, நல்ல குவாலிட்டியில வெயிட் கம்மியா கட்டியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து வெயிட்டும் அந்த அளவுக்கு வண்டியில ஆக்ட் ஆகாது, எந்த ஒரு இம்பாக்டும் இருக்காது வெயிட்னால. வந்து பாருங்க, இன்ஜின் நல்ல வண்டி. கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா ஓரளவுக்கு ஓடி இருக்கு. ஆனா இன்ஜின் நல்லா சூப்பரா இருக்கு. இந்த வண்டி என்ன ஆஃபர் நம்ம மாறன் கார்ஸ்ல போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கையில ஒரு இருபதாயிரம் ரூபாய் நீங்க டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். அதான் நம்மளோட ஆஃபரு. வண்டி அந்த அளவுக்கு நல்லா ஒர்த்தா இருக்கும், வந்து பாருங்க. ரேட் எங்களால எந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமோ டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். வாங்க, நம்ம Vannam Media நேயர்களுக்காக மூணாவதா வந்திருக்க ஆஃபர் வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்த் ஆர்எல்எஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். எஃப்சி வந்து ஒரு வருஷம் மூணு மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஓனர் வண்டி. பாடி தாங்க இந்த வண்டியில பிளஸ். என்ன பிளஸ்னா full and full diamond sheet, platform side அது எல்லாமே டைமண்ட் ஷீட்டு. நீங்க வந்து ஹார்டா ரஃப் யூஸ் பண்றதுக்கு ஏத்த வண்டி. நீங்க என்ன மெட்டீரியல் ஏத்தினாலும், இன்ஜினியரிங் ஒர்க் சாமான் ஏத்தினாலும் கூட உங்களுக்கு வந்து எந்த ஒரு டென்ட்டுமே விழாது. லோடு என்ன அடிச்சாலும் உங்களுக்கு அந்த பொருளோட மார்க்கிங்ஸ் எதுவுமே விழாது. நல்ல குவாலிட்டியான வண்டி, இன்ஜின் சூப்பரா இருக்கும். வந்து ஓட்டி பாருங்க. வண்டி வந்து சின்ன சின்ன ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே நாங்க முடிச்சிருக்கோம். நீங்க எடுத்துட்டு போயிட்டு எந்த ஒரு செலவுமே பண்ற மாதிரி இருக்காது. நம்ம மாறன் கார்ஸ் நம்பி வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போங்க. இந்த வண்டிக்கும் நீங்க வந்து ஆஃபர், சிறந்த ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு இந்த வண்டி நீங்க பேலன்ஸ் லோன் போட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். வாங்க வந்து பாருங்க, எங்களால ரேட் எந்த அளவுக்கு பெஸ்டா டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமோ டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we thirty.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் இது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு ஆள் கைப்பட வச்சிருந்த வண்டி, லோ கிலோமீட்டர், வெறும் இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வித் சர்வீஸ் ரெக்கார்ட். நீங்க எந்த சர்வீஸ் சென்டர்ல வண்டி விட்டு பார்த்தாலும் என்னென்ன கிலோமீட்டர்ல சர்வீஸ் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரிஜினல் கிலோமீட்டரு வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க. இந்த வண்டி நாங்க உங்களுக்கு பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க. ரேட் எங்களால எந்த அளவுக்கு பெஸ்டா பண்ண முடியுதோ பண்ணி கொடுக்குறோம். வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா நாலு டயருமே இன்னும் கம்பெனி டயர்ல தான் இருக்கு. தேயாம நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு. ஒரு எயிட்டி பர்சன்ட் கண்டிஷன்ல இருக்கு. பாடி பாத்தீங்கன்னா ஆங்கிள் பாடி, பாச்சனெல்லாம் நல்லா ஹெவியா கொடுத்து ஸ்கொயர் டியூப் நல்லா இரு அயன் ஸ்கொயர் டியூப் கொடுத்துருக்காங்க. நல்லா பக்காவான பாடி, பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா சுத்தமா இருக்கும். இன்ட்ரா we thirty பாத்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டா போயிட்டு இருக்கு. தோஸ்து, புலரோ இது எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டு இன்ட்ரா தான் இப்ப சேல்ஸ்ல ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட இந்த ஒரு வண்டி தான் இப்ப ஸ்டாக்ல இருக்கு. வந்து பாருங்க. சீக்கிரமா புக் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த வண்டி. வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, கூண்டு வண்டி, கண்டெய்னர் கூண்டு, கண்டெய்னர் நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல், நல்லா ஸ்ட்ராங்கான கண்டெய்னர் போட்டிருக்கு. நாலு டயருமே பாத்தீங்கன்னா நல்ல கண்டிஷன்ல இருக்கும். பேக்ல மட்டும் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கோம், எம்ஆர்எஃப் வாழகா பட்டுன்னு. ஃப்ரண்ட்ல ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி. வண்டி வந்து பாத்தீங்கன்னா போர்ட்டல்ல தான் அட்டாச் பண்ணி ஓட்டுன்னு இருந்தாங்க கஸ்டமரு. டைரக்ட் கஸ்டமர் கிட்ட இருந்து வண்டி வாங்கியிருக்கோம். நல்ல கண்டிஷன்ல இருக்கும். நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா ஃபுல் ஜெனரல் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். நம்ம கஸ்டமருக்காக மாறன் காசுல வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா ஜெனரல் சர்வீஸ்க்காக ஒரு நூறு ரூபா கூட செலவு பண்ணக்கூடாதுன்றது தான் நம்மளோட டார்கெட்டு. வண்டி ஃபுல்லா ஜெனரல் சர்வீஸ் பக்காவா பண்ணியிருக்கோம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துறோம் கஸ்டமருக்கு. வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு கையில ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வாங்க, நம்ம கிட்ட ஒரே ஒரு கூண்டு வண்டி தான் இப்போதைக்கு ஸ்டாக்ல இருக்கு. வந்து பாருங்க. யாரு சீக்கிரமா அட்வான்ஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு தான் இந்த வண்டி. ஏன்னா கூண்டு வண்டி நம்ம கிட்ட ரொம்ப டிமாண்டா போயிட்டு இருக்கனால, நல்லா சேல்ஸ் போயிட்டு இருக்கிறனால இருக்கிற ஸ்டாக் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. இந்த ஒரு வண்டி தான் இன்னும் ஸ்டாக் இருக்கு. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல். எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் மூணு மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து நாங்க ஒரு வருஷம் போட்டு கொடுத்துறோம். சிங்கிள் ஓனர் வண்டி, இதுவும் ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி தான். பிளாட்ஃபார்ம்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு அப்படியே கம்பெனியில என்ன பிளாட்ஃபார்ம் வந்ததோ அந்த அளவுக்கு அப்படியே சுத்தமாவே இருக்கு. ஏன்னா லோடு அதிகமா ஏத்துறதுனால அதிகமா அடிப்பு இல்லை, வண்டி நல்ல குவாலிட்டியில இருக்கு. டயர் வந்து பாத்தீங்கன்னா நாலு டயருமே இன்னும் ஷோரூம் டயர்ல தான் இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கிலோமீட்டர் ஒரிஜினாலிட்டி. நாலு டயருமே இன்னும் தேவை கூட இல்லை, அந்த அளவுக்கு பக்காவான வண்டி, கிலோமீட்டர் கம்மியா ஓடி இருக்கு. டைரக்டா வாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நாங்க வந்து கையில ஒரு டவுன் பேமெண்ட் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டி பேலன்ஸ் நாங்க லோன் போட்டு கொடுத்துருவோம். வந்து பாருங்க. ஜெனரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கோம். Oil, oil filter, diesel filter, air filter எல்லாமே புதுசு போட்டு வச்சிருக்கோம். மாறன் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா ஜெனரல் சர்வீஸே பண்ண தேவையில்ல. கஸ்டமர் நம்ம கிட்ட வண்டி எடுத்துட்டு போயிட்டு ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் எதுவுமே செலவு பண்ணக்கூடாதுன்றதுனால நாங்கள் கஸ்டமர் இடத்துல இருந்து யோசிச்சு மெக்கானிக் கிட்ட வண்டி கொடுத்து என்னென்ன ஃபால்ட் இருக்கோ, என்னென்ன சில்லற வேலை இருக்கோ எல்லாமே பார்த்து தான் நாங்கள் கஸ்டமர் கொடுப்போம். அதனால நம்பி மாறன் கார்ஸ்ல வந்து வண்டி எடுக்கலாம். ஒரு தடவை நீங்கள் வந்து பாருங்க, நம்ம கிட்ட வண்டி பார்த்துட்டீங்கன்னா வேற எங்கேயுமே உங்களுக்கு பிடிக்காது. அந்த அளவுக்கு குவாலிட்டியா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். வாங்க, இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். பாடி எல்லாமே சுத்தமா இருக்கு, ஆங்கிள் பாடி வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், எஃப்சி வந்து ஒரு பதினாறு மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு ஒன்பது மாசம் கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி, ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. பாடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவான குவாலிட்டியான மெட்டீரியல்ல கட்டியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாம் தெளிவா இருக்கு. இன்ஜினும் அதே மாதிரி நல்ல குவாலிட்டியா இருக்கு. கிலோமீட்டரும் ரொம்ப அதிகமா ஓடல, மினிமமா தான் ஓடி இருக்கு. வண்டிக்கு வந்து oil filter, diesel filter, air filter, oil service எல்லாமே, ஜெனரல் சர்வீஸ் என்னென்னவோ எல்லாமே பக்காவா பண்ணி வச்சிருக்கோம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு கையில நீங்க ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் நாங்க லோன் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. டாடா மெகா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். வண்டி செகண்ட் ஓனர் வண்டி, பாடி எல்லாமே நல்ல குவாலிட்டியா இருக்கும். ஆங்கிள் பாடி, டயர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கும். இப்போ மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க வந்து வண்டி வந்து பாக்குறீங்க, ரேட்டு பேசுறீங்க, அட்வான்ஸ் பண்றீங்க, இது எல்லாமே பிஸ்னஸ். அதையும் தாண்டி நம்ம மாரன் கார்ஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில ஏதோ ஒரு ஒர்க் இருக்குங்கன்னா நீங்க சொன்னீங்கன்னா நாங்க வண்டி டெலிவரி கொடுக்கறதுக்குள்ள அதை நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதான் மற்ற டீலருக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். அதான் வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா எந்த செலவுமே இருக்கக்கூடாது. ஜென்ரல் சர்வீஸாக இருந்தாலும் சரி, இல்லை மெக்கானிக்கல் ஒர்க்காக இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இந்த ஒர்க் இருக்கு இது பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அட்வான்ஸ் வாங்கினதுக்கப்புறம் எல்லாமே ப்ராசஸ் ஃபைல் லோன் ப்ராசஸ் முடிஞ்சு வர்றதுக்குள்ள எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். இந்த வண்டியை வந்து பாருங்க, எங்களால் பெஸ்ட்டாக என்ன ப்ரைஸ் பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் ஒரு கையில் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.